பீஸ்ட் மற்றும் டாடா பட நடிகை அபர்ணா தாஸ் இவங்க மலையாள நடிகர் தீபக் பரம்போல் என்பவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை ஐஸ்வர்யா அர்ஜுன் இவங்க நடிகர் உமாபதி ராமையாவை இந்த வருடம் ஜூன் பத்தாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நடிகை keerthy suresh இவங்க ஆண்டனி தாட்டில் என்பவரை இந்த வருடம் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை எமி ஜாக்சன் இவங்க இடி வெஸ்ட்விக் என்பவரை இந்த வருடம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நடிகை ரம்யா பாண்டியன் இவங்க லோவல் தவான் என்பவரை இந்த வருடம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. லப்பர் பந்து பட நடிகை swasika விஜய் இவங்க சீரியல் நடிகர் பிரேம் ஜேக்கப் என்பவரை இந்த வருடம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை டாப்ஸி இவங்க மதியாஷ் போ என்பவரை இந்த வருடம் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. குட் நைட் பட நடிகை மீதா ரகுநாத் இவங்க தன்னோட காதலனை இந்த வருடம் மார்ச் மாதம் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நடிகை மீரா வாசுதேவன் இவங்க விபின் என்பவரை இந்த வருடம் மே இருபத்தி நாலாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை மேகா ஆகாஷ் இவங்க சாய் விஷ்ணு என்பவரை இந்த வருடம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பிகில் மற்றும் விருமன் பட நடிகை இந்திரஜா சங்கர் இவங்க இயக்குனர் கார்த்திக் என்பவரை இந்த வருடம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நடிகை ராகுல் பிரீத்தி சிங் இவங்க ஜாக்கி பக்னானி என்பவரை இந்த வருடம் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க.
நடிகை சாய் பல்லவியின் தங்கச்சியும் சித்திரை செவ்வானம் படத்தின் நடிகையுமான பூஜா இவங்க வினீத் என்பவரை இந்த வருடம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை வரலட்சுமி சரத்குமார் இவங்க நிக்கோலை சச்தேவ் என்பவரை இந்த வருடம் ஜூலை மூணாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பாலிவுட் நடிகை சோனாக்ஷி சின்ஹா இவங்க ஜாகிர் இக்பால் என்பவரை இந்த வருடம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஜிவி பிரகாஷின் புரூஸ்லி படம் மற்றும் பாலிவுட் நடிகை கீர்த்தி கர்பண்டா இவங்க பாலிவுட் நடிகர் புல்கித் சாம்ராட் என்பவரை இந்த வருடம் மார்ச் பதினஞ்சாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோன்ற தமிழ் சினிமா மற்றும் சீரியல் நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.